வணக்கம். இது இரவில் கேட்க இனிய தமிழ் கதைகள் பகுதி. இந்த பகுதியில நம்ம கேட்க போற கதை இளவரசரின் சாபம். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருக்காரு. அந்த ராஜா தன்னோட நாட்டை ரொம்ப நேர்மையாவும் வளமையாவும் ஆண்டு வராரு. ராஜாக்கு ஒரு மகள் இருக்காங்க. அவங்க தான் அந்த நாட்டோட இளவரசி. இளவரசி மேல கொண்ட பேரன்பு காரணமாக தன்னோட பரம்பரை மோதிரத்தை இளவரசி கையில போட்டு அழகு பார்த்துட்டு இருந்தாரு ராஜா. இளவரசியும் எல்லா விதமான கலைகளையும் கற்று அடுத்து ராஜாங்கத்தை ஏற்று நடத்துற அளவுக்கு திறமையோட இருந்தாங்க. ராஜாக்கு ஒரு பழக்கம் இருந்தது. ராஜா எப்பவுமே இரவு தூங்க போகும்போது இளவரசியோட அந்தப்புறத்துக்கு வந்து இளவரசியோட கைகளை முத்தமிட்டுட்டு தன்னோட மகளை பார்த்துட்டு தான் போய் படுத்து நிம்மதியா உறங்குவாரு. அப்படி ஒரு ஒரு முறை முத்தமிடும் போதும் அவரோட பரம்பரை மோதிரத்தை பார்த்து ரொம்ப பெருமைப்படுவாரு ராஜா. இப்படியே நாட்கள் கடந்து போச்சு. ஒரு நாள் சுற்றுப்பயணமா ராஜா வெளியூர் போயிருந்தாரு. அந்த நேரத்துல நம்ம இளவரசி தன்னோட தோழி பெண்களோட விளையாடுறதுக்காக ஒரு காட்டுக்குள்ள போயிருந்தாங்க. அங்க ஒரு அழகான குளம் இருந்தது. அந்த குளத்தோட சூழ்நிலையில இருக்க அழகுல மயங்கி அந்த குளத்திலேயே ரொம்ப நேரமா நேரத்தை செலவு பண்ணிட்டாங்க. அங்கிருந்து கிளம்பும் போதுதான் இளவரசி ஒரு விஷயத்தை கவனிச்சாங்க. அதுதான் அவங்க கையில இருந்த அந்த பரம்பரை மோதிரம் காணும். இதனால அதிர்ச்சி அடைஞ்ச இளவரசி அந்த குளத்தை சுத்தி ஆட்களை விட்டு அந்த மோதிரத்தை தேடினாங்க. கிடைக்கவே இல்லை. ஒருவேளை மோதிரம் குளத்துக்குள்ள இருக்கும்னு நிறைய வீரர்களை குளத்துக்குள்ள இறக்க வச்சு தேடினாங்க. அப்பவும் அந்த மோதிரம் கிடைக்கவே இல்லை. வீரர்களும் நேரம் கடக்க கடக்க, இளவரசி நீங்க வந்து வீட்டுக்கு போங்க, உங்க அரண்மனையில இருங்க, நாங்க இதை தேடி கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அரண்மனைக்கு இளவரசிய தேர்ல ஏத்தி அனுப்பிட்டாங்க. இளவரசியும் எப்படியோ வீரர்கள் வந்து குளத்துல இருந்து மோதிரத்தை கொண்டு வந்துருவாங்கன்ற நம்பிக்கையில அரண்மனைக்கு போயிட்டாங்க. ஆனா அன்னைக்கு ராத்திரி அந்த மோதிரம் கிடைக்கவே இல்லை. இந்த செய்தியை கேட்டதும் இளவரசி ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. மறுநாள் காலையில இளவரசியே அந்த குளத்துக்கிட்ட போறாங்க. குளத்துக்கிட்ட போகும்போது இளவரசி அந்த குளத்துல கை வச்சு பார்க்கும்போது இளவரசி கையில ஏதோ தென்படுது. இளவரசி ரொம்ப பயந்து பின்னாடி வந்து பார்க்கும்போது ஆள் உயர மீன் ஒண்ணு இளவரசியை பார்க்க மேல வருது. அந்த மீன் இளவரசி கிட்ட, இளவரசி நீங்க எதை தேடி வந்தீங்கன்னு எனக்கு தெரியும்னு பேசுது. இளவரசிக்கு ரொம்ப அதிர்ச்சி. என்னடா மீன், இவ்வளோ பெரிய மீனை நம்ம பார்த்ததே இல்லை, அது மட்டும் இல்லை இந்த மீன் பேசுதே அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிர்ச்சியா இளவரசி அந்த மீனையே உத்து பார்த்துட்டு இருந்தாங்க. அந் மேற்கொண்டு அந்த மீன் என்ன பேசுதுன்னா, நீங்க உங்களோட மோதிரத்தை தானே தேடுறீங்க, அந்த மோதிரம் என்கிட்ட தான் இருக்குன்னு வந்து அந்த மீன் சொல்லுது. இளவரசிக்கு ரொம்ப சந்தோஷம். இது இருந்ததுன்னா என்கிட்ட கொடுத்துடு அப்படின்னு சொல்லி இளவரசி அந்த குளத்துக்கிட்ட அமைதியா உட்கார்றாங்க. அப்ப அந்த மீன் சொல்லுது, நான் உங்களுக்கான மோதிரத்தை திருப்பி தரேன், ஆனா நீங்க எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும். நான் உங்ககிட்ட எதை கேட்டாலும் நீங்க இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு இளவரசி கிட்ட ஒரு வாக்கை பெற்றுட்டு கீழே போய் அந்த மோதிரத்தை எடுத்துட்டு வந்து இளவரசிக்கு கொடுத்துடுது.
அரசி மீன் கிட்ட மோதிரத்தை வாங்கிட்டு அரண்மனைக்கு திரும்பும் போது அங்க ராஜா இருந்தாரு. ராஜா வழக்கம் போல தன்னோட மகளோட கையில முத்தம் கொடுத்துட்டு அந்த மோதிரத்தையும் பார்த்துட்டு மகள் கிட்ட தன்னோட பயணத்துல நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்துக்க ஆரம்பிச்சுட்டாரு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே உள்ள போயிட்டாங்க. இளவரசிய அந்த மீனை பத்தின நினைப்பையே மறந்துட்டாங்க. மறுநாள் காலையில அரசர் குளிக்க போறாரு. அந்த அரசாங்க குளத்துல அரசர் இறங்கும் பொழுது அவர் கால்கள்ல ஏதோ தட்டுப்படுது. அது வேற எதுவும் இல்லை, அந்த பெரிய மீன். அந்த பெரிய மீன் வெளியே வருது. அந்த ஆளுயர மீனை பார்த்த உடனே அரசர் பயந்துட்டு குளத்தை விட்டு வெளியே வந்துடுறாரு. அந்த மீன் அரசர்கிட்ட பேசுது, உங்க பெண் என்கிட்ட ஒரு உதவி கேட்டாங்க, நான் அந்த உதவியை அவங்களுக்காக செஞ்சு கொடுத்துட்டேன். அவங்க எனக்கு ஒரு வாக்கு கொடுத்தாங்க, ஆனா அவங்க நிறைவேற்றாம இந்த அரண்மனைக்கு திரும்பிட்டாங்கன்னு சொல்லுது. அரசருக்கு ஒரு மீன் பேசுறதே அதிசயமா இருக்கு. அதை விட அதிசயம் தன்னோட பெண் ஒரு ஒரு மீனுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றாம வந்துட்டாங்களான்னு கொஞ்சம் கோபமும் வருது. நடந்த விஷயங்களை பொறுமையா அந்த மீன் கிட்ட இருந்து வாங்கிக்கிறாரு. தன்னோட பணியாள் கிட்ட சொல்லி ஒரு பெரிய கண்ணாடி தொட்டியை செய்ய சொல்றாரு. மீன் தொட்டி தயாரானதும் அந்த மீன் தொட்டியில அந்த மீனை போட்டு அரசவைக்கு நடுவுல வந்து கொண்டு வந்து வைக்கிறாங்க. அரசவையில அரசர் வந்து தன் மகள் கிட்ட கேட்கிறாரு, இந்த மீன் சொன்னதெல்லாம் உண்மையானு. இளவரசியும் தலையசைச்சு ஒத்துக்கிறாங்க. இப்போ மீன்ஸோட வாக்கை நிறைவேற்றுற நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லி அரசர் சொல்றாரு. மீன் சொல்லுது, என்ன இருபத்தி நான்கு மணி நேரமும் உன்னோடவே வச்சுக்கணும், நீ இருக்கிற அறையில தான் நானும் இருப்பேன், என்னோட அன்பா பாசமா பேசணும். ஏன்னா மீனுக்கு கொடுத்த வாக்கு என்னன்னா, நான் எது கேட்டாலும் நீ இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு. இளவரசியும் வேற வழி இல்லாம சபையில ஆமான்னு ஒத்துக்கிறாங்க. உடனே இளவரசியோட அரண்மனையில இளவரசியோட அறையிலேயே அந்த மீன் தொட்டியை வைக்க ஏற்பாடுகள் நடக்குது. இளவரசிக்கு அந்த மீன் மேல ஒரு கோபம். ஏன்னா அந்த மீன் வந்து தன்னுடைய வாக்கு நிறைவேத்தாம விட்டதை தன்னோட அப்பா கிட்ட சொல்லி இதை பகிரங்கப்படுத்தி அரசவையில வந்து அவங்கள ஒரு குற்றவாளி மாதிரி நிக்க வச்சிருச்சேன்ற ஒரு கோவத்துல அந்த மீனை முழுசாவே வெறுக்க ஆரம்பிச்சாங்க இளவரசி. இளவரசியோட அறையில வந்த அந்த மீன் இளவரசி கிட்ட நீங்க என்கிட்ட பாசமா பேசணுன்ற விஷயத்த சொல்லுது. மீன் எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? இளவரசியும் ரொம்ப கஷ்டப்பட்டு மீன் கிட்ட அன்பா இருக்கணும்னு முயற்சி பண்றாங்க. ஆனா இளவரசிக்கு அந்த மீனை கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இது நல்லாவே அந்த மீனுக்கும் புரியுது. அந்த மீனும் நிறைய முயற்சி பண்ணுது இளவரசியோட ஒரு நட்பை உருவாக்குறதுக்காக. ஆனா இளவரசி கொஞ்சம் கூட இணங்க மாட்றாங்க. ஏன்னா இளவரசிக்கு அந்த மீனை கண்டாலே ஒரு அருவருப்பு உணர்ச்சி தான் வருது. இந்த நேரத்துல தான் இளவரசியோட தோழி வந்து இளவரசியோட அறையை வந்து சுத்தம் பண்ண வரும்போதெல்லாம் இந்த மீன் வந்து இளவரசியோட அன்புக்காக ஏங்குறத பார்த்துட்டு அந்த மீன் மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. அந்த மீனுக்கு ஆறுதல் சொல்லி தேத்துவாங்க. அந்த தோழி பெண்ணும் மீனும் ஒரு நல்ல நட்பு உறவை வளர்த்துக்கிட்டாங்க. அந்த மீன் எப்பெல்லாம் வருத்தப்படுதோ அப்பெல்லாம் அந்த தோழி பெண் மீனோட மனசுக்கு இதமான வார்த்தைகளையும் அன்பான வார்த்தைகளையும் பேசி தேத்துவாங்க. இப்படியே காலங்கள் போச்சு.
ஆனா இளவரசிக்கு அந்த மீன் மேல கொஞ்சம் கூட இரக்கமோ அன்போ ஒரு நட்பான சூழ்நிலையை வளர்த்துக்கிற எண்ணமோ வரவே இல்லை. இளவரசிக்கு சுயம்வரத்துக்கான ஏற்பாடுகள் நடக்குது. இதை கேள்விப்பட்ட மீன் இளவரசிய வர சொல்லுன்னு தோழி பெண் கிட்ட சொல்லுது. இளவரசிய வர சொல்றாங்க தோழி. இளவரசி கிட்ட மீன் என்ன கேக்குதுன்னா, அந்த சுயம்வரத்துல மத்த இளவரசர்களோட நானும் இருப்பேன்னு சொல்லுது. இதை கேட்ட இளவரசிக்கு பயங்கரமான கோபம். இது வரைக்கும் நடந்த அவமானம், இப்ப நீ படுத்துற கஷ்டம் பத்தாதுன்னு நாளைக்கு அந்த சுயம்வர மேடையிலேயே வந்து என்னை அவமானப்படுத்த போறியா? அந்த சுயம்வர மேடையில இந்த மீன் என்னதான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லுச்சுன்னா கண்டிப்பா இளவரசியால மறுக்க முடியாது. ஏன்னா இளவரசி இல்லைன்ற வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு வாக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் யோசிச்ச இளவரசி இந்த மீனை கொல்றதுன்னு ஒரு முடிவு பண்ணியிருப்பாங்க. அன்றைக்கு அந்த நாள் முழுசுமே அந்த மீன் கிட்ட ரொம்ப அன்பா பேசுவாங்க. இதை பார்த்த தோழி பெண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், மனசு நிறைய நிறைவா இருக்கும். இந்த மீன் எதெல்லாம் ஆசைப்பட்டுச்சோ அதெல்லாம் மீனுக்கு இன்னைக்கு நடக்குது, மீன் கண்டிப்பா சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறாங்க. இளவரசி என்ன பண்றாங்க, நாளைக்கு சுயம்வரம், சுயம்வரத்துக்கு தேவையான ஆடை நகைகள் எல்லாம் வந்திருக்கு, நான் அந்த ஆடை நகைகள் எல்லாம் போட்டுட்டு வந்து உன்கிட்ட ஒரு வாட்டி காட்டுறேன், நான் போய் ரெடி ஆயிட்டு வரேன்னு அவங்களோட தயாராகிற ரூமுக்கு போயிடுறாங்க. இந்த நேரத்துல தோழி பெண் அந்த மீன் கிட்ட பேச வராங்க. இன்னைக்கு நீ நினைச்சதெல்லாம் நடந்து போச்சு, இளவரசி உண்மையான அன்போட உன்கிட்ட பழக ஆரம்பிச்சுட்டாங்க, நீயும் மனசு சந்தோஷமா அவங்க கிட்ட பேசுறத நான் பாக்குறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீ இப்படி சந்தோஷமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த தோழி பெண் பேசுறாங்க. அந்த மீன் சொல்லுது, எனக்கு ஒரு நல்ல நட்பை நீ கொடுத்த, உன்கிட்ட நிறைய விஷயங்களை மனசு திறந்து பேசணும்னு ஆசையா இருக்கு, ஆனா என் சூழ்நிலை என்னால உன்கிட்ட எதுவுமே பேச முடியலன்னு அந்த மீன் சொல்லுது. உடனே அந்த தோழி பெண் சொல்றாங்க, நீ ஏதோ ஒரு அதிசயமான பிறவி, ஒரு மீன் பேசுறதே அதிசயம், ஆனா நீ ரொம்ப இரக்கத்தோடையும் கருணையோடையும் அன்புக்காக காத்திருக்கிறதுலாம் எனக்கு ரொம்ப அதிசயமா இருக்கு, நீ எப்படி இருந்தாலும் என்னோட நட்பு வளையத்துக்குள்ளதான் இருப்ப, நான் உன்னை எப்பவுமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தோழி அங்கிருந்து போயிடுறாங்க. மணக்கோலத்துல தயாரான இளவரசி மீனுக்கான உணவை கையில எடுத்துக்கிட்டு அந்த அறைக்கு வராங்க. அந்த மீன் அந்த இளவரசியோட அழகுல மயங்கி போகுது. கையில இருக்க அந்த உணவை அன்பா பேசிக்கிட்டே அந்த மீனுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மீனும் இளவரசியோட அழகுலையும் அன்புலையும் மயங்கி அந்த உணவை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது மீனுக்கு ஒரு ஆழ்ந்த உறக்கம் வர மாதிரி இருக்கு. மீனோட செயல்பாடுகள் கட்டுப்பாட்டிலேயே இல்லை. மீன் மெதுவா கண்ணை மூடுது. அதுக்கப்புறம் அதுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. இளவரசியும் திரைச்சீலையை மறைச்சிட்டு தூங்க போயிடுறாங்க. மறுநாள் காலையில சுயம்பரத்துக்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டு நம்ம தோழி பெண் வந்து மீனை பார்க்க ஆசையா வராங்க. அந்த திரைச்சீலையை வெளி விலக்கி பார்க்கும்பொழுது அங்க இருந்தது மீன் இல்ல, ஒரு இளவரசன். ஆனா அந்த இளவரசன் வாயிலிருந்து ரத்தம் வடிகிறதையும் பாக்குறாங்க. பயந்த அந்த தோழி பெண் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ராஜாக்கும் அமைச்சர்களுக்கும் தெரிவிச்சுட்டு அரண்மனை வைத்தியரை கூப்பிட்டு அவருக்கான மருத்துவத்தெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. அரசர் இந்த அதிசயமான இளவரசரை பார்க்கணுன்றதுக்காக வராரு. அரசர் வந்து பார்த்தப்பதான் தெரியுது, அவர் அந்த இளவரசன் வேற யாரும் இல்லை, ஒரு சாம்ராஜ்யத்துக்கே அரசரான ஒரு அரசனோட மகன், அடுத்து சாம்ராட் ஆக போற ஒரு இளவரசன்னு அரசருக்கு தெரிய வருது. இளவரசரையும் அரசரும் மரியாதை செலுத்துறாரு. இளவரசரும் கொஞ்சம் கொஞ்சமா தேறி கண் விழிச்சு எழுந்து உட்கார்றாரு. அரசர் அது வரைக்கும் இளவரசர் பக்கத்துல இருந்து நகராம இளவரசரையே கண்காணிச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, தன் மகளுக்கு அந்த இளவரசன் யாருன்றதையும் தெரியப்படுத்துறாரு. அந்த இளவரசனோட அம்மா அப்பாக்கும் செய்திகள் அனுப்பப்படுது. அவங்க பெரிய பரிவாரத்தோட, நிறைய அரண்மனை வைத்தியர்களோட, இயற்கை மருத்துவ மூலிகைகளோட இந்த அரண்மனைக்கு வந்து சேர்றாங்க. வந்து சேர்ந்த உடனே அவங்க மகனை வந்து பார்க்க ஓடி வராங்க. வந்ததும் அரசனும் அரசியும் அந்த இளவரசனை கட்டி பிடிச்சி, நீ காணோன்றதும் நாங்க ரொம்ப பயந்துட்டோம், எல்லா இடத்துக்கும் எல்லா திசைகளையும் ஆள் அனுப்பி தேடிட்டு இருக்கோம், ஆனா உன்னை பத்தின எந்த தகவலும் இல்லை, இன்னைக்கு நான் இன்னைக்கு வந்த தகவலு எங்க உயிரையே எங்களுக்கு திருப்பி கொடுத்ததுன்னு சொல்லி அவங்க இளவரசனை ஆற தழுவிக்கிறாங்க. அப்பதான் நடந்ததை இளவரசன் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இளவரசன் ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட போகும்போது ஒரு மான் மீது குறிவைத்த அம்பு வந்து ஒரு தவ முனிவர் மேல படுது. அவர் ஒத்தை கால்ல ஒத்த விரலில் பூமியை ஊன்றி தவம் பண்றவரு. அவரு கால்ல அம்பு பாஞ்சதுனால அவர் ஆற்றுனா துன்பத்துல இருந்திருக்காரு. அதனால அவரையும் மீறி ஒரு சாபத்தை வழங்கிடுறாரு. அதாவது, நீ இந்த நன்னீர் குளத்துல மீனா போ, உன்னை பார்க்குற எல்லாருக்கும் ஒரு எரிச்சலும் ஒரு வெறுப்புணர்வும் வரணும், அதை மீறி ஏதாவது ஒரு இளவரசி உன்னை விரும்பி உனக்கு அன்பா உணவு கொடுக்கும்போது நீ பழைய சுய உருவத்துக்கு மாறுவேன்ற சாபத்தை கொடுத்திருப்பாரு. இளவரசன் வந்து அந்த முனிவர் காலில் விழுந்து, நான் நிறைய நல்லது தான் பண்ணியிருக்கேன், நான் மனசார கூட துன்பம் நினைச்சதே இல்லை, நான் ஏதோ என்னோட குறி தவறுதலால நடந்த தப்புக்கு இவ்வளவு பெரிய தண்டனையான்னு சொல்லி வேண்டியிருப்பாரு. அதனால உனக்கு நான் ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யறேன், உனக்கு வந்து பேச்சு திறமை மட்டும் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அந்த முனிவர் அந்த மீனுக்கு பேச்சு திறமையை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுவாரு. அந்த குளத்திலேயே பல நாளா மீனா இருந்த இளவரசர் இளவரசியோட மோதிரம் கிடைச்சதும் இளவரசியோட அன்பும் கிடைக்கும்னு சொல்லி ஒரு திட்டத்தை போட்டு இந்த அரண்மனைக்கு வந்தாரு. ஆனா இளவரசியோட அன்பு கடைசி வரைக்கும் கிடைக்கல. அவரை கொல்றதுக்காக பண்ண முயற்சியில அவங்க வந்து மீனுக்கான உணவை வந்து கொடுத்திருப்பாங்க. அவரும் வந்து இளவரசனா மாறி இருப்பாரு. இந்த எல்லா விஷயத்தையும் அவங்க அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த அரண்மனையை சேர்ந்த ஒரு பெண்ணை நான் மணக்க ஆசைப்படுறேன், அதனால இன்னைக்கு சுயம்வரத்துல நானும் கலந்துக்கிறேன். ஆனா இன்னைக்கு நான் யாரு கழுத்துல மாலை போடுறனோ அந்த பெண் தான் நம்ம சாம்ராஜ்யத்துக்கே மகாராணியா ஆக வேண்டிய பெண், இதுக்கு நீங்க மறுப்பு சொல்லக்கூடாதுன்னு அப்பா அம்மா கிட்ட கேட்கிறாரு. அவங்க அப்பா அம்மாவும் அதுக்கு பரிபூர்ணமா சம்மதிக்கிறாங்க. அந்த நாட்டு அரசரும் மற்ற அமைச்சர்களும் அரசியும் இளவரசியும் கண்டிப்பா அந்த இளவரசர் இளவரசியை தான் கல்யாணம் பண்ணிக்க போறாரு, அதுக்காக தான் சுயம்பரத்துக்கு வராருன்னு சொல்லி மற்ற ஏற்பாடுகளை தடபுடலா செய்வாங்க. ஒரு மீனா இருந்த போது அவர் மேல அன்பு காட்டாத அந்த இளவரசி ஒரு சாம்ராட்டுக்கு இளவரசன் அவரு அடுத்து வந்து சாம்ராட்டுக்கே அரசனாக போறாரு அப்படின்னு தெரிஞ்சதும் எங்க இருந்து தான் அந்த அன்பு அந்த இளவரசிக்கு வந்ததுன்னு தெரியல. அவரை ரொம்ப அன்பா கவனிச்சுப்பாங்க. தோழி பெண் எப்பொழுதும் நட்பாவே இளவரசரோட பக்கத்துல இருந்து அவங்கள அன்பாவும் அரிசனையாவும் கவனிச்சுப்பாங்க. சுயம்பரம் கோலாகலமா நடக்கும். எல்லா இளவரசர்களும் உட்கார்ந்திருப்பாங்க. எல்லா இளவரசர்கள்கிட்டையும் தெரிவிக்கப்பட்டிருக்கும் அந்த சாம்ராட் இளவரசன் தான் இளவரசியை மணக்க போறான்னு. இளவரசரும் கையில மாலையோட ரொம்ப சந்தோஷத்தோட இளவரசியை நோக்கி நடந்து போவாரு. பக்கத்துல இருக்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா அந்த காட்சியை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த தோழி பெண் பரவாயில்ல, இந்த இளவரசர் மீனா இருக்கும்போதும் இந்த நம்ம இளவரசியோட அன்புக்கு தான் ஏங்கினாரு, இப்ப இளவரசரா ஆனோடும் அந்த அன்பை தான் பெற போறாருன்னு அவங்களும் ரொம்ப சந்தோஷமா அவர் மேல அந்த இளவரசி மேல பூக்களை தூவிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. மாலையோட போன அந்த இளவரசன் இளவரசிக்கு மாலை போடுறதுக்கு பதிலா தோழி பெண்ணுக்கு மாலை போடுவாரு. இதை பார்த்த அத்தனை பேரும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவாங்க. உடனே அந்த சாம்ராட் மகாராஜா கேட்பாரு, என்ன வேலை பண்ற நீ, ஒரு தோழி பெண் எப்படி நம்ம சாம்ராஜ்யத்துக்கு மகாராணியா வர முடியும்னு கேட்பாரு. அதுக்கு நம்ம இளவரசன் பதில் சொல்லுவாரு, ஒரு இளவரசியா இருந்தா கூட அன்பு கருணை இரக்கம் இல்லாத ஒரு பெண்ணா இருந்தா அவங்க சாதாரண பெண்ணுக்கு ஒப்பானவங்க. ஒரு தோழி பெண்ணா இருந்தா கூட அன்பு கருணை இரக்கம் எல்லாமே இருந்ததுன்னா அவங்க கண்டிப்பா சாம்ராட்டுக்கே ராணியாகிற தகுதி உடையவங்கன்னு சொல்லுவாங்க. அப்பதான் புரியும். அவர் எல்லார் முன்னாடியும் சொல்லுவாரு, நான் எப்பெல்லாம் வெறுமையில தனிமையில என்னோட மன கஷ்டம் என்னைக்கு நானு திரும்ப மனுஷனா மாறுவேன்ற மன கஷ்டத்தோட இருக்கும் போதெல்லாம் இந்த தோழி பெண் தான் எனக்கு ரொம்ப ஆறுதலா இருந்தாங்க, எனக்கான நட்பை உருவாக்கி கொடுத்தாங்க. நான் எப்பெல்லாம் என்னோட வாழ்க்கையை நினைச்சு கவலைப்படுறேனோ அப்பெல்லாம் என்னை தேத்துன ஒரு தேவதை இவங்க. இவங்க தான் வாழ்க்கை ஃபுல்லா என் கூட இருக்கணும். இவங்க என்னை ஐந்தறிவு ஜீவன், ஓரறிவு ஜீவன், ஈரறிவு ஜீவன்னு எதையும் பார்க்காம எந்த அருவருப்பும் பார்க்காம உண்மையான அன்போட பழகுனவங்க இவங்க தான் என்னோட மகாராணின்னு அவங்கள கையை பிடிச்சி கூட்டிட்டு போவாரு. அப்போதான் அந்த இளவரசிக்கு தான் என்ன தப்பு பண்ணோன்றத தெரியும். காரணமே இல்லாம ஒருத்தரை வெறுக்கிறது எவ்வளவு பெரிய தப்புன்னு இளவரசி புரிஞ்சுப்பாங்க. மனசார அவங்க இரண்டு பேரையும் வாழ்த்தி இளவரசியும் வழி அனுப்பி வைப்பாங்க. அந்த தோழி பெண் அந்த சாம்ராட்டுக்கே இளவரசியா மாறுவாங்க. அடுத்து அரசரோட அரசியா மாறி ஒரு ராஜ்யத்தையே அன்போடவும் கருணையோடவும் ஆண்டு வருவாங்க.
இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கருத்து என்னன்னா, நம்ம என்னதான் படிச்சு இருந்தாலும், எவ்வளவு வசதியான குடும்பத்தில் வாழ்ந்திருந்தாலும், நம்மளோட சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும், சக உயிரினத்துக்கிட்ட நம்ம காட்டுற அன்பும் இரக்கமும் ஏதோ ஒரு இடத்துல நமக்கான மரியாதையை தேடி கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கிற ஆட்கள் கிட்ட இரக்கமாகவும் அன்பாகவும் இருங்க. எந்த ஒரு உயிரினத்துக்கும் மனசாலையோ உடலாலேயோ தீங்கு செய்ய முற்படாதீங்க. முடிஞ்ச அளவு அன்போடவும் பணிவோடவும் பண்போடவும் நடந்துக்க பழகுங்க. இதையே உங்கள் குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுங்க. பொறுமை வந்து வாழ்க்கையில் ரொம்ப அவசியம். நம்மளை சுற்றி நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அதனால் பொறுமையாக அதோட போக்கில் விட்டு தான் நம்ம வாழ்க்கையை நடத்தியாகணும். இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியாக தூங்க போங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நன்றி.